என் பேர் சங்கர். நான் கிருஷ்ணசாமி ஸ்கூல் டிரைவராக இருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக அந்த லைன் தான் போகிறேன். நான் போகிறப்பலாம் அந்த டைமில் கேட்டு போட்டிருக்கும் ஏழு இருபதுக்கெலாம். அணுகுண்ட பட்டு கேட்டு போடல, ஓப்பனில் தான் இருந்தது. சரி, ட்ரெயின் பாஸ் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நான் மூவ் பண்ணிட்டேன்.
நான் இணை இயக்குநராக ப கடலூர் பணியாற்றி வருகிறேன். நேற்று நடந்த இன்சிடெண்ட், அந்த K train with van, school van ஆக்சிடெண்ட்டில் குழந்தை நாலு குழந்தைங்க இங்கே வந்திருந்தாங்க. அதில் மூணு குழந்தைங்க இறந்துட்டாங்க. ஒரு குழந்தை வந்து நல்லா இருக்கான். இந்த இறந்த குழந்தையோட ரெண்டு நேற்று ரெண்டு பாடி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஒரு பாடி இன்றைக்கி ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம்.
சிக்னல் வந்து ஒரு ஹாரன் வந்து அடிச்சிருந்தாங்கன்னா டிரைவர் வந்து அவேர்னஸ் ஆகியிருப்பாங்க அப்படின்றதும் எங்களுடைய சார்பாகவும் பொதுமக்களுடைய சார்பாகவும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். மத்திய அரசுக்கும் மாநில சொல்கிறோம். அதே மாதிரி இழப்புகள் வந்து வேற யாருக்கும் வரக்கூடாது, நடக்கக்கூடாது அப்படின்றது எங்களுடைய தாழ்மையான பணிவன்பான அந்த கோரிக்கையை நிச்சயமாக பரிசீலனை பண்ணணும் அப்படின்றதும் என்னுடைய சார்பாகவும் எங்கள் குடும்பத்தாருடைய சார்பாகவும் நான் வைக்கிறோம். ரெண்டாவது, வெளி மாநிலத்திலிருந்து வேலைக்கு வச்சிருக்கிறதுனால தமிழ் மாநிலம் இருக்கிறவங்களும் நமக்கு வேலை கொடுக்கறது, அவங்கள வேலைக்கு வேணான்னு நான் சொல்ல வரல, எந்தெந்த வேலைக்கு வைக்கலாமோ அந்தந்த வேலைக்கு வச்சு நம்மளுடைய பர்டனை குறைக்கிறதுக்கு எப்படி பண்ணணும். ஏன்னா இதே வந்து தமிழ் ஆளுங்க இல்லை தமிழில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வேலையில் இருந்திருந்தாங்கன்னா இந்த அசம்பாவிதங்கள், இந்த கோர விபத்தை வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய சார்பாகவும் எங்கள் குடும்பத்தார் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நாங்கள் கோரிக்கையை நிச்சயமாக அரசை வந்து வலியுறுத்தி நாங்கள் இதை சொல்கிறோம். நாங்கள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு காலையிலேருந்து எங்களுடைய பெரிய பையனை நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு போனதுக்கப்புறம் மார்ச்சுரியில் வந்து எங்களோட சின்ன பையனை இப்போ அடக்கம் பண்ணுறதுக்கோசரம் அவங்க ஜேடி மூலியமாகவும் ரயில்வே போலீஸார் மூலியமாகவும் பொதுமக்கள் மூலியமாகவும் இவங்க நம்ம ஊடகம் மூலியமாகவும் இப்போ இருந்து நாங்கள் பொதுமக்கள்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு இன்றைக்கி மூணு மணிக்கு நாங்கள் அடக்கம் செய்கிறதுக்கோசரம் இப்போ புறப்பட்டுட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
சார், இப்போ இந்த விபத்து நடந்ததுக்கு கேட் கீப்பர் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆக்சுவலாக ரயில்வேனுடைய டிரைவர் வந்து ஒரு நல்ல விதமாக இல்லை ஹாரன் வந்து அவருடைய வேலையை அவர் கரெக்டாக செஞ்சுருந்தாருன்னா இந்த கோர விபத்தை வந்து தவிர்த்திருக்கலாம். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் தவிர்த்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இதை வந்து அதுவும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற மரம் செடி கொடிகள்லாம் அந்த பார்வையிலேருந்து இதானதுனால இல்லை சவுண்டும் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த விபத்தை வந்து தவிர்த்திருக்கலாம்.